ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரம் பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு.
அப்பொழுது அவள், என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவோ என்று சொல்லி, தன்னோடு பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள்.
ம் ம்
ஆகையால் அந்த துறவு பெயர் லகாய் ரோயி எனப்பட்டது. அது காதேசுக்கும் பாரேத்துக்கும் நடுவே இருக்கிறது. ஆகார் ஆபிராமுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். ஆபிராம் ஆகார் பெற்ற தன் குமாரனுக்கு இஸ்மவேல் என்று பெயரிட்டான்.
போதும். இந்த வாசிக்கப்பட்ட இந்த வேத வார்த்தையை அடிப்படையாக கொண்டு விரட்டி அடித்த உறவு சேர்த்தணைத்த துறவு என்ற தலைப்பில் தான் தேவனுடைய வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். விரட்டி விரட்டி அடித்த உறவும் சேர்த்து அணைத்த துறவும் என்று நாம் ஒரு புதிய கோணத்துல கூட என்ன செய்யலாம், தேவனுடைய வார்த்தையை நம்ம தியானிக்க போகிறோம். இந்த வாசிச்சிங்க இந்த வேத வசனம் ஆகாருடைய சம்பவம் தான் வருது. உறவுகள் ஆகாருக்கு செய்த காரியம் என்ன? துறவு அடிவாரத்தில் நின்ற ஆகாருக்கு அந்த துறவு செய்தது என்ன? இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆகார் யார்? சாராளுடைய அடிமை பெண். சாராள் ஆகார மிக கடினமா நடத்துறார். எப்படி நடத்துறாங்க? சாராள் ஆகார மிக கடினமா நடத்துறா, மோசமான நிலையில நடத்துறாங்க. இப்பேற்பட்ட நிலையிலே நடத்தப்பட்ட இந்த ஆகார் அந்த கொடுமை தாங்க முடியாம வீட்டை விட்டு ஓடிட்டாங்க. எங்க ஓடிட்டாங்க? வீட்டை விட்டு ஓடி போயிட்டாங்க. அவங்களே ஓடிட்டாங்க. சாராள் கொடுத்த பிரச்சனை, சாராள் கொடுத்த கஷ்டம், சாராள் அந்த ஆகாருக்கு கொடுத்த ஒவ்வொரு துன்பங்களை தாங்க முடியாம அவங்க கடினமா நடத்தபடினாலே வீட்டை விட்டு ஓடியாச்சு. யார் ஓடிட்டா? ஆகார் ஓடிட்டாங்க. ஓடி ஒரு துறவண்டையில நின்னு கதறி ஜெபிக்கிறாங்க, அழறாங்க. அவங்க அழறதையும் அந்த வேதனையும் பார்த்து அந்த துறவில் இருந்து, அந்த துறவின் அருகாமையிலே தேவன் வெளிப்படுகிறார், பேசுகிறார், ஆறுதல் படுத்துறாரு, தைரியப்படுத்துறாரு. இப்பேற்பட்ட சூழ்நிலையில தேவன் செய்கிற காரியம் என்ன? அப்பதான் அந்த துறவுக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க. என்ன பேர் தெரியுமா? லகாய்ரோய். உறவு வீட்டை விட்டு துரத்தியாச்சு. உறவு என்ன பண்ணுச்சு? ஆகார உறவு துரத்திச்சு. ஆனா துறவு என்ன பண்ணுச்சு? இப்போ சேர்த்து அணைச்சாச்சு. ஆகார உறவு வீட்டை விட்டு விரட்டியாச்சு. கர்ப்பிணி பெண், ஈவு இறக்கம் இல்ல, மனசுக்குள்ள அன்பு இல்ல, பாசம் இல்ல. என்னாலதானே என் புருஷனோடு வாக்கப்பட்டு என் புருஷனுக்கு நான் கொடுத்தது நிமித்தமா தானே இந்த ஆகார் இப்பொழுது கருத்தரித்திருக்கிறாள். இப்ப அவ மாசமா இருக்கிற இந்த சூழ்நிலையில இவளை வீட்டை விட்டு விரட்டுனா அவ எங்க போவா? கடினமா நடத்தலாமா ஒரு மாசமா இருக்கிற பெண்ணை? நினைக்கல. அவங்க கொடுத்த டார்ச்சர் தாங்க முடியாம ஆகார் வீட்டை விட்டு வெளியே ஓடி நினைக்கிற அந்த நேரத்துலதான் துறவண்டையிலே தேவன் பேசுகிற சத்தத்தை கேட்கிறார். அவ சொல்றா, என்னை காண்கிற தேவன். உறவு காணல, உறவு மதிக்கல, உறவு பாசம் காட்டல, உறவு அணைக்கல, உறவு கடினமாய் நடத்தினது. கடினமாய் வழி நடத்தினபடியினாலே தாங்க முடியாமல் வீட்டை விட்டு ஓடிட்ட ஆகார் இப்பொழுது கதறி கண்ணீர் விடும் பொழுது அந்த துறவி துறவண்டையிலே தேவன் பேசுகிறார். அந்த துறவுக்கு வைக்கிற பேர் தான் லஹாய்ரோய். அந்த துறவு பாருங்க, குழந்தைக்கு காரணமாய் இருந்த ஆபிரகாம் வீட்டை விட்டு வெளியே போ, உன் குழந்தைய கூட்டிட்டு போயிடு, வீட்டுல இருக்காத அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சுட்டாரு. இவரும் போயிட்டாரு. இந்த ஆகாரம் புறப்பட்டு போயிட்டாங்க வீட்டை விட்டு. இப்போ அந்த லஹாய்ரோயி வனாந்தரத்துல அழுது கொண்டிருக்கிறார். தண்ணி தீர்ந்து போச்சு. ஆகார் கையில இருந்த தண்ணி தீர்ந்து போச்சு. குழந்தை சாக போகுது. அந்த ஓரத்துல பையனை விட்டுட்டு இந்த ஆகார் வெகு தூரம் போயிட்டு சத்தமிட்டு அழறாங்க, என் குழந்தை சாகிறத நான் பார்க்க மாட்டேன். இப்பேற்பட்ட ஒரு கொடுமை யாருக்கு நடக்கும்னு யோசிச்சு பாருங்க. தன்னுடைய புருஷனுக்கு சாராலே ஆகாரம் கொடுக்குறாங்க குழந்தைக்காக. இப்ப அந்த சாராலே வீட்டை விட்டு விரட்டியாச்சு. இப்ப புருஷன் ஆபிரகாம் ஆகார வீட்டை விட்டு விரட்டியாச்சு, பையனோட வெளியே போயிடு அப்படின்ட்டு. இப்ப கதறாங்க, கண்ணீர் வடிக்கிறாங்க. வீட்டை விட்டு விரட்டி அடித்தது உறவு. வீட்டை விட்டு விரட்டி அடித்தது உறவு. இப்ப துறவு அந்த ஆகார சேர்த்து குடிக்குது. துறவிலிருந்து கர்த்தர் பேசுறாரு, எனக்கு என்ன சம்பவித்தது?
பயப்படாதே,
எப்படிப்பட்ட ஒரு உறவுன்னு பாருங்க. துறவு விசாரிக்கிறார், ஆகாருக்கு என்ன பிரச்சனைமா, உனக்கு என்ன கஷ்டம்? இதுதான் பரலோக துறவு. உறவு விரட்டி அடித்தது, ஆனால் பரலோக துறவு விசாரிக்கிறது. உனக்கு என்ன கஷ்டம், உனக்கு என்ன உபத்திரவம், உனக்கு என்ன பாடுகள் என்று சொல்லி பரலோக துறவு விசாரிச்சு அதுக்கான ஒரு முடிவை கொடுக்கிறாரு. பெரிய ஜாதி ஆக்குவேன், நான் உன்னை என்னவா மாத்துவேன்?
பெரிய ஜாதியாக்குவேன் சொல்லி உறவு அந்த இடத்திலே ஆறுதல் படுத்துகிறதை, அந்த துறவு ஆறுதல் படுத்துகிறதை பார்க்கிறோம். கவனிங்க, இன்னைக்கு ஆகாரை போலதான் நீங்களும் உறவுகளால துரத்தி அடிக்கப்பட்டிருக்கிறோம். புருஷனே நம்மளை நேசிக்க மாட்டான், மனைவி நம்மளை சரியா நேசிக்க மாட்டான், பிள்ளைங்க நம்மளை சரியா நேசிக்காது, சொந்த பந்தங்கள் நம்ம நேசிக்காது. நம்மளை என்ன செய்ய, விரட்டி அடிப்பாங்க. நீ போ, நீ வெளியே போ, வீட்டை விட்டு வெளியே போ, வீட்டுல இருக்காத. அம்மா சொல்லலாம், அப்பா சொல்லலாம், மனைவி சொல்லலாம், புருஷன் சொல்லலாம், பிள்ளைங்க சொல்லலாம். அப்படித்தான் ஆகார சொன்னாங்க, போ வீட்டை விட்டு வெளியில. அந்த சொந்த உறவு விரட்டி அடிச்சாச்சு ஆகார. இப்ப பரலோக துறவு அந்த ஆகாரை சேர்த்து அணைக்கிறதை பார்க்கிறோம். அன்பு கொடுக்கிறாரு, பாசத்தை கொடுக்கிறாரு, அரவணைப்பை கொடுக்கிறாரு. ஆகாருடைய கண்ணீருக்கு ஒரு அற்புதத்தை தேவன் என்ன பண்றாரு அந்த இடத்துல செய்யறத நம்ம பார்க்கிறோம். நீங்க கவனிங்க, ஒருவேளை உறவுகள் உன்னை ஏமாத்தலாம், உறவுகள் உனக்கு துரோகம் செய்யலாம், உறவுகள் உன் பாசத்தை புரிஞ்சுக்காம இருக்கலாம், உறவு உன் வீட்டை விட்டு விரட்டி அடிக்கலாம், உறவு உன்னுடைய இருதயத்தை சுக்கு நூறாக உடைக்கலாம், நொறுக்கலாம், உனக்கு மோசம் பண்ணலாம். ஆனா பரலோக உறவு ஒன்று உண்டு. உறவு விரட்டி அடித்தது, துறவு சேர்த்து கொண்டது. அந்த துறவு யார்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் துறவு. இன்னைக்கு யார் அந்த துறவு? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் துறவு. துறவில் இருந்து கட்டாயம் உனக்கு வரும். லஹாய் ரோயி என்ற துறவில் இருந்து உனக்கு கட்டாயம், உனக்கு எல்லா ஒரு ஆகாருக்கு கிடைத்தது. ஆகாருடைய கண்ணீருக்கு பதில் கிடைத்தது. உன்னுடைய கண்ணீருக்கும் கர்த்தர் ஒரு பதிலை நிச்சயம் தருவார். நீங்க எங்க தெரியுமா வந்திருக்கீங்க? லஹாய் ரோயி என்ற துறவண்டைக்கு வந்திருக்கிறோம். எங்க வந்திருக்கிறீங்க இப்ப நம்ம? லஹாய் ரோயி சொல்லுங்க. லஹாய் ரோயி என்ற துறவண்டையில வந்திருக்கிறோம். இந்த லஹாய் ரோயி என்ற துறவு நிச்சயமாகவே உன்னுடைய கண்ணீருக்கு ஒரு பதிலை கொண்டு வரும். கவனிங்க, அடுத்தது அனாதையாய் உறவுகள் காணவில்லை, ஆனால் துறவுகள் கண்டது. ஆகார உறவு பார்க்கல, கையில இருந்த அந்த குழந்தைய பார்க்கல. ஆகார் கையில இருந்த அந்த குழந்தைய உறவு என்ன செய்யல, பார்க்கல. ஆனா துறவு பார்த்து குழந்தைக்கு ஆறுதல் படுத்துது. இந்த குழந்தை பெரிய ஜாதியாவான்னு சொல்றாங்க. இந்த குழந்தை பெரிய ஜாதியாவான். கவனிங்க, நான்லாம் இந்த கிராமத்துக்கு ஊழியத்துக்கு வந்து பத்தொன்பது வருஷம் ஆகுது. இது வரைக்கும் என் குடும்பத்துல இருக்கிறவங்க ஒரு போன் பண்ணி விசாரிச்சது யாருமே கிடையாது. சாப்பிட்டீங்களான்னு உங்களை கடந்து ஃபர்ஸ்ட் அவங்கள வைக்கிறேன்.
அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாம் இருக்காங்க. பத்தொன்பது வருஷம் ஆச்சு இந்த ஊருக்கு வந்து. இப்போ எனக்கு ஆண்டவர் கொடுக்குறாரு. ஆனா அப்ப ரொம்ப கஷ்டம், சாப்பாடுக்கே கஷ்டம். ஆனா எனக்கு ஃபோன் பண்ணி சாப்பிட்டீங்களான்னு என்ன என்ன பண்ணது கிடையாது. என் அண்ணன் தம்பிகளும் கேட்டதில்லை, என் அக்கா தங்கச்சிகளும் என்ன கேட்டது கிடையாது. இது வரைக்குமே கேட்டதில்லை. பசங்க இவ்வளோ இவ்வளோ பெருசாயிடுச்சு. ஆனா அந்த லஹாய் ரோயி என்னப்பட்ட அந்த துறவு தான் என்ன பண்ணுச்சு, என்ன விசாரிச்சு. உன்னை மனுஷன் பார்க்கலனால யார் பார்க்கிறா? கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த ஆகார் சொல்றா, அவர் என்னை காண்கிற தேவன். மனுஷ காணல. குழந்தைக்கு காரணமா இருந்த புருஷன் பார்க்கல, குழந்தைக்கு காரணமா இருந்த சேர்த்து வைத்த சாரால் பார்க்கல ஆகார. ஆனா ஆகார் சொல்றா, என்னை கர்த்தர் பார்த்தார். உன்னை யார் பாப்பா? உறவு விரட்டி அடிச்சாலும் லஹாய்ரோயி என்கிற கிறிஸ்துவின் துறவு நம்மை சேர்த்து கொள்ளும். ஒரு நாள் உங்க மனசு தளர விடக்கூடாது. ஹல்லேலூயா. நம்மை சேர்த்து கொள்ளுகிற தெய்வம். இந்த இடத்துல ஆகார சேர்த்து கொண்டது யார்? கவனிங்க. உறவுகள் உன்னை ஏசினாலும் துறவு உன்னோடு பேசும். உறவுகள் என்ன செய்யும்? ஏசுறதுனா என்ன? ஏசுறதுனா என்ன? உன்னை திட்டும். ஆகார திட்டுச்சு உறவு, வீட்டை விட்டு போ வெளியிலன்னு சொல்லுச்சு, கடினமா பேசிச்சு உறவு. ஆனா துறவு என்ன செஞ்சுது? ஏசப்பா கிட்ட ஆகார் கிட்ட பேசுச்சு. ஆண்டவர் கிட்ட பேசுவாரு. ஐயோ என் புருஷன் என்ன திட்டுறான், என் மனைவி என்ன திட்டுறா, என் பிள்ளைங்க என்ன திட்டுறாங்க, என் சொந்த பந்தங்கள் என்ன திட்டுறாங்க, தவறான அவச்சொல் என்னை நோக்கி வருகிறது என்று சொல்லி ஆகார் வீட்டை விட்டு ஓடி கதறி அழறாங்க. இப்போ துறவு பேசுது. துறவு என்ன பண்ணுது? மனுஷங்க ஏசுறாங்க, ஆனா துறவு பேசுது. உன்னை நிறைய பேர் அற்பமா பேசுவாங்க, நிறைய பேர் உன்னை கேவலமா பேசுவாங்க, நிறைய பேர் உன் மனதை காயப்படுத்துவாங்க. மனம் உடைஞ்சிடாதீங்க. ஆண்டவர் உங்ககிட்ட பேசுவார். யார் உங்ககிட்ட பேசுவா? ஆண்டவர் பேசுவார். இன்னைக்கு அவர் உன்னை அணைத்துக் கொள்ள விரும்புகிறார். இயேசு உன்னை அணைத்துக் கொள்ள விரும்புகிறார். ஆயத்தம் உள்ளவராய் இருக்கிறார். கட்டாயமா தேவன் உங்களோடு கூட பேசுவார். கவனிங்க, தேவன் துருத்தியிலே தண்ணீரை மட்டும் தருபவர் அல்ல, துறவையே தருபவர்.
ஆமென்.
ஆகாருக்கு துருத்தியில தான் தண்ணி தீர்ந்து போச்சு. ஆனா கர்த்தர் ஆகாருக்கு அந்த துருத்தியில தண்ணியை மட்டும் தரல, அந்த துரு அந்த துறவையே தந்துட்டார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. நம்முடைய தேவன் தற்காலிகமானது தருவர் அல்ல. அவர் எதை கொடுத்தாலும் பெருசாதான் தருவார் ஆண்டவர். அவர் சிறுசாவே தர மாட்டார். அவர் என்ன தர மாட்டார் உங்களுக்கு? சிறுசாவே தர மாட்டார். ஆகாரு துறவி அந்த துருத்தியில இருந்த தண்ணி தீர்ந்து போச்சுன்னு தான் அழறாங்க. குடிக்க தண்ணி இல்ல. துருத்தினா என்ன? அது ஒரு குடம்னு நினைச்சுக்கோங்க. குடத்துல இருக்கிற தண்ணி தீர்ந்து போச்சுன்னு தான் ஆகார் வேதனைப்படுறாங்க. ஆனா ஆண்டவர் அந்த குடத்துல தண்ணியை மட்டும் தரல, ஒரு புது துறவையே தந்துட்டார். துறவுனா தெரியுமா? துறவுனா என்ன? அது தண்ணி நீர் சுரக்கக்கூடிய இடம். ஆண்டவர் அதையே கொடுத்துட்டார் ஆகாருக்கு. ஆபிரகாம் என்ன கொடுத்தாரு ஆகாருக்கு? துருத்தியை தான் கையில கொடுத்து அமிச்சார். என்ன கொடுத்து அமிச்சாரு சொல்லுங்க? தண்ணி காலி ஆயிடுச்சுன்னா வனாந்தரத்துல எங்க இருக்கும் தண்ணி? துருத்தியை தான் கையில கொடுத்து அமிச்சாரு. இதை எடுத்துட்டு போனு. புருஷன் மனைவிக்கு கொடுத்தது என்ன? ஒரே ஒரு துருத்தி பானை, அதுல தண்ணி. ஆனா இப்ப ஆண்டவர் எதங்க கொடுத்தாரு? குடும்ப உறவு எது ரொம்ப சீப்பா இருக்குதோ, எது நமக்கு செய்யணுமோ அதுதான் செய்வாங்க. ஆனா கர்த்தர் ஒரு துறவையே கொடுத்துட்டார். ஒரு துறவையே தேவன் சொந்தமாக்கினார். இன்னைக்கு குடும்ப உறவு வராதது பரலோக உறவிலிருந்து உங்களுக்கு கட்டாயமா வரும். நம்புங்க. ஆண்டவர் நிச்சயமா உங்க வாழ்க்கையில பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை தருவாரு. நீ அவருடைய சமூகத்துல காத்திருக்கிறல, அவருடைய துறவண்டையில வந்து நிற்கிறியே, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிய, தேவனுடைய பிள்ளையா நீ வந்திருக்கிய, உன்னை ஆண்டவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். ஆண்டவர் ஒருபோதும் உங்களை என்ன பண்ண மாட்டாருங்க? கைவிடவே மாட்டார். அவர் சாதாரணமானதை தருகிறவர் அல்ல. தேவன் உங்களுக்கு சாதாரணமானதை தருகிறவர் அல்ல. தேவன் உங்களுக்கு எதை தருகிறவர்? தேவன் உங்களுக்கு துறவையே தருகிறவர். அவர் அற்பமானதை தருகிறவர் அல்ல. தேவன் உங்களுக்கு பெருசா தருவார். பக்கத்துல பாத்து சொல்லுங்க, தேவன் உங்களுக்கு சிறந்ததை தருவார். தேவன் உங்களுக்கு சிறந்ததை தருவார். தேவன் நமக்கு எதை தருவாரு? எப்பவுமே ஆண்டவர் பாருங்க, சாதாரணமானதை தருவாருன்னு மட்டும் நினைக்காதீங்க. குடும்ப உறவு தான் சாதாரணமானது தரும். ஆனா பரலோக உறவு உன்னை சந்தோஷப்படுத்தி பார்க்கும். அந்த பரலோக துறவு உன்னுடைய வாழ்க்கையில பெரிய பெரிய காரியங்களை நிச்சயமா செய்யும். நம்புங்க. ஒரு நாள் கிறிஸ்துவாகிய துறவை மட்டும் பார்த்துட்டு தாங்க இந்த ஊருக்கு வந்தேன்.
கிறிஸ்துவாகிய அந்த துறவை மட்டும் பார்த்து இந்த ஊருக்கு வந்தேன். ஆனா இன்னிய வரைக்கும் அந்த உறவு என்னை கைவிடவே இல்லை. இன்னிய வரைக்கும் கைவிடல. என்ன செய்யாது, ஒருபோதும் கைவிடாது. என்னுடைய ஆழ் மனதிலே எனக்குள்ள இருக்கிற ஒரே ஒரு வைராக்கியம் அதுதான். என்னை அழைத்தவர் நீர், என்னை காண்கிற தேவன் நீர், என்னுடைய கண்ணீருக்கு நீர் பதிலை கொடுப்பீர். அவர் தான் நடத்திட்டு இருக்கிற இந்த. யாரையும் பெருசா பார்க்காதீங்க. யார் உங்களை கைவிட்டாலும், யார் உங்க மனதை காயப்படுத்தினாலும் ஏசப்பா பாதத்தை போய் பிடிங்க, ஏசப்பாவுடைய சமூகத்தை போய் பிடிங்க. அப்பா எனக்கு யாரும் இல்லப்பான்னு சொல்லி அழங்க. ஆகார் அழறா, புருஷன் என்னை கைவிட்டான்னு சொல்லி ஆகார் கதறா, இந்த குழந்தைய வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன்னு ஆகார் கதறா. ஆனா பரலோக உறவு என்ன செய்யல, அந்த இடத்துல கைவிடவே இல்லை. பரலோக உறவு ஒரு போதும் என்ன பண்ணல, கைவிடவே இல்லை. இப்போ தண்ணிக்கா அழுதாங்க, ஆண்டவர் ஒரு துறவியை உருவாக்கி என்ன செஞ்சுட்டாரு, கொடுத்துட்டாரு. உங்களுக்கும் கொடுப்பாரு, உங்களுக்கு ஒரு வழியை காட்டுவார். நான் என்ன பண்றதுன்னு தெரியல நீ அழற, நான் என்ன பண்றதுன்னு ஆகார போல புலம்புற, நான் என்ன செய்வேன்னு கதறல. ஆண்டவர் ஒரு வழியை உண்டு பண்ணுவார். ஆகாருக்கு ஒரு வழியை உண்டு பண்ணார். அது போது என்ன பண்ண மாட்டாரு, கைவிடவே மாட்டார். கவனிங்க, நீங்க தெருவண்டையில நிக்கிறீங்களா இல்ல எப்பொழுதும் கிறிஸ்துவினுடைய துறவண்டையில நிற்கிறீங்களா? ஆகார் எந்த இடத்துல தெரியுமா வந்து நின்னாங்க? லஹாய்ரோயி என்னப்பட்ட துறவண்டையில நின்னாங்க. அதனாலதான் அவங்களுக்கு ஒரு அற்புதம் நடந்தது, அதனாலதான் அவங்களுக்கு ஒரு அதிசயம் நடந்தது. அவங்க தெருவண்டையில நின்னுட்டு போற வரவங்க கிட்ட பஞ்சாயத்து நடத்தி, என் புருஷன் என்ன வீட்டை விட்டு துரத்திட்டான், என் பிள்ளைங்க என்ன வீட்டை விட்டு துரத்திட்டாங்க, என் மனைவி என்ன வீட்டை விட்டு துரத்திட்டான்னு சொல்லி போற வரவங்க கிட்ட பஞ்சாயத்து நடத்தல, போற வரவங்க கிட்ட போய் சொல்லல, வீடு வீடா போய் சொல்லல. இவங்க எங்க தெரியுமா போனாங்க? துறவண்டைக்கு போனாங்க. எங்க போனாங்க? துறவண்டைக்கு போனாங்க. கிறிஸ்து வண்டை போனாங்க. இயேசு கிறிஸ்து வண்டை போனோம் நம்ம. உனக்கு ஒரு பிரச்சனையா, உனக்கு ஒரு கஷ்டமா, உனக்கு ஒரு உபத்திரமா, உடனே நீங்க தெரியுமா வரணும்? கிறிஸ்துவின் அண்டை வரணும். இயேசு ராஜாவே, ஏசப்பா, என் வாழ்க்கையில இந்த போராட்டம். நிறைய பேர் எங்க நிக்கிறோம்? ஒரு சண்டை, வீட்டுல ஒரு சண்டைன்னு என்ன தெரியுமா பண்ணுவாங்க? உடனே பக்கத்து பக்கத்துல போய் சொல்லுவாங்க, என் புள்ள அதை பண்றான், என் புருஷன் இதை பண்றான், என் மனைவி இதை பண்றான், என் அம்மா அப்பா இதை பண்றாங்கன்னு சொல்லி ஊரெல்லாம் போய் சுத்தி சொல்லிட்டு தெரியுது. ஊரெல்லாம் சொல்லிட்டு தெரியுது. அது தெருவண்டையில நிக்கிறதுக்கு சமம். ஊரெல்லாம் சொல்லி தெரியாத, துறவண்டைக்கு வா, கிறிஸ்துவின் அண்டைக்கு வா. உன்னுடைய பாரங்களை அங்க சொல்ல. ஆகார் அங்கதான் சொன்னான்.
அழுதா, கண்ணீர் வடிச்சா, கர்த்தர் அந்த இடத்துல ஒரு பதிலை கொடுக்கிறார். உனக்கு ஒரு போராட்டமா? ஒண்ணு. ரெண்டாவது, ஆண்டவர்கிட்ட வர மாட்டோம். நம்ம ஒரு பிரச்சனை நம்ம ஆண்டவர்கிட்ட வர மாட்டோம். எங்க போவோம்? எங்க போவோம்? போலீஸ் ஸ்டேஷன் போவோம். உடனே ஒரு குடும்பத்துல ஒரு தகராறுன்னா உடனே எங்க போறது? போலீஸ் ஸ்டேஷன் போறது. இல்லைன்னா பஞ்சாயத்துக்கு யாருன்னா கூப்பிடுறது, அம்மா வீட்டுக்கு போன் அடிக்கிறது, அப்பா வீட்டுக்கு போன் அடிக்கிறது, அம்மா எனக்கு இந்த பிரச்சனை, அப்பா எனக்கு இந்த பிரச்சனை, உடனே வான்றது. உடனே பாஸ் அம்மா அவங்க யார்கிட்ட என்ன பண்ணது கிடையாது, என்னை பத்தி சொன்னதே கிடையாது. அவங்க சொல்ற அளவுக்கு நான் இல்லை, ஆனாலும் சொல்றேன். எதுவுமே சொன்னது கிடையாது, ஒன்னும் சொன்னது கிடையாது. ஆனா நான் சொல்றேன் போன் பண்ணி, ஆனா நான் தான் சொல்லுவேனே தவிர வச்சு அவங்க சொல்ல மாட்டாங்க எதுவுமே. புருஷனாகட்டும், பிள்ளைகளாகட்டும், தாய் தகப்பனாகட்டும், மற்றவங்க கிட்ட போய் என்ன பண்ணக்கூடாது, நம்ம பேசவே கூடாது. ஆகாருக்கு எவ்வளவு பெரிய ஒரு கஷ்டம் வந்துச்சு, ஆகாருக்கு எவ்வளவு பெரிய ஒரு உபத்திரவம் வந்துச்சு. புருஷன் வீட்டை விட்டு விரட்டிட்டான், கை குழந்தைய தூக்கிட்டு போன்னு விரட்டிட்டான். யாருக்கிட்டையும் போலியே அந்த துருத்திய பானையை தோல் மேல வச்சுக்கிட்டு ஸ்ட்ரெயிட்டா வனாந்தரத்துல நடந்து போயிட்டு துறவாண்ட நின்னு கதறாங்க. அந்த துறவு பதில கொடுக்குது. இறுதியா நான் சொல்லி முடிச்சிடுறேன். துருத்தியில தான் தண்ணி தீர்ந்து போச்சு ஆகாருக்கு. ஆனா அவளுடைய கண்ணீர் பரலோக துருத்தியில சேர்க்கப்பட்டது. எங்கங்க? ஆகாருக்கு துருத்தியில தண்ணி தீர்ந்து போச்சு. ஆனா அவங்க வடிச்ச கண்ணீர் எல்லாம் எங்க தெரியுமா இருக்கு? பரலோக துருத்தியில இருக்கு. உன் வாழ்க்கையில நீ சிந்துற ஒவ்வொரு துளி கண்ணீர் கூட வீண் போகாது. நீ வடிக்கிற கண்ணீர் ஒன்றும் வீண் போகாது. முத ஆண்டவர் சமூகத்துல கண்ணீர் விடுறியா? கண்ணீர் விட்டு அழுது ஜெபிக்கிறீங்களா? ஆகார் அடக்கி கொள்ள முடியலையா, சத்தமிட்டு அழுதாங்க. அந்த குழந்தையும் சத்தமிட்டு அழுதது. அந்த கண்ணீர் எங்க தெரியுமா இருக்கு? துருத்தியில தண்ணி இல்லாம போச்சு. ஆனா பரலோக துருத்தியில உங்க கண்ணீர் சேர்க்கப்பட்டுச்சு. பரலோக துருத்தியில கண்ணீர் சேர்க்கப்பட்டுச்சு. அந்த கண்ணீர் அவங்களுக்கு அற்புதத்தை, உன் குழந்தை பெரிய ஜாதி ஆவான், நீ கவலைப்படாத, அவன் பெரிய ஜாதி ஆவான் அப்படின்னு ஆண்டவர் ஆறுதல் படுத்துறாரு. நீ ஆண்டவர் சமூகத்துல எவ்வளவு கண்ணீர் வடிக்கிறீங்களோ அந்த கண்ணீருக்கெல்லாம் ஒரு பதில் உண்டு. இந்த காலை வேளையில ஆகாரை போல அனாதையா எல்லாருமே இருந்தோம் அனாதையா இருக்கிறேன். புருஷன் இருந்தோம் நான் அனாதை தான், மனைவி இருந்தோம் நான் அனாதை தான், அம்மா அப்பா இருந்தோம் நான் அனாதை தான், பிள்ளைங்க இருந்தோம் நான் அனாதை தான் அப்படின்ட்டு ஆகாரை போல நீ ஏங்கி கொண்டிருக்கலாம், நீ கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, பரலோக துருத்தி, பரலோக துருத்தியில உன் கண்ணீர் இருக்கின்ற.
முழங்கால் போட்டாலுமே என் கண்ணில் ஃபர்ஸ்ட் தண்ணி தான் வரும். என் ஜபமே அதிகமா நான் ஜெபிக்கிறதை விட அழதான் செய்வேன். நான் அதிகமான வார்த்தையில சொல்றதை விட என்னுடைய வார்த்தையை கண்ணீர்ல வெளிப்படுத்துவேன் ஆண்டவருக்கு. அதிகமா அழுவேன், அது அழ வந்துரும், கண்ணீர் வந்துரும். அந்த கண்ணீர் தாங்க என்னை நடத்திக்கிட்டு இருக்குது. வேற யாருங்க நடத்துறா? வேற யார் எங்களை நடத்த முடியும்? யார் எங்களுக்கு உதவி பண்ண முடியும்? யாருமே எனக்கு கிடையாது ஆண்டவரை விட்டா. வடிக்கிற அந்த கண்ணீர் தான். அந்த கண்ணீர் ஆண்டவர் பரலோக துருத்தியில சேர்த்து வைத்து அந்த கண்ணீருக்கு கர்த்தர் பதிலை கொடுக்கிறார். உன் மன கஷ்டமா ஆண்டவர்கிட்ட போய் அழுங்க. உங்க மன வேதனையா அழுங்க. ஆகாரை போல அழுங்க, ஆகாரை போல கண்ணீர் விடுங்க. அந்த துறவு உன்னை சேர்த்து கொள்ளும். உறவுகள் விரட்டி அடிக்கும், ஆனா கிறிஸ்து என்கிற துறவு உன்னை சேர்த்து கொள்ளும். அழறதுக்கு கண்ணீர் விட வெக்கப்படக்கூடாது. யார்கிட்ட? தெருவண்டையில கண்ணீர் விட வெக்கப்படு, ஆனா கிறிஸ்து என்கிற துறவண்டையில கண்ணீர் விட வெக்கப்படாது. பதினாறு வயசுலேயே நான் அழ ஆரம்பிச்சேன். பதினாறு வயசுல இருந்து நான் அழுதுகிட்டு இருக்கிறேன். ஏன் அழறேன்? நான் அழறதுனாலதான் ஆண்டவர் எனக்கு நல்ல வாழ்க்கையை கொடுத்தார், நல்ல பிள்ளைகளை கொடுத்தார், நல்ல விசுவாசிகளை கொடுத்தார், நல்ல சபையை கொடுத்தார். எனக்கு எது அழறதுக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்ல முடியாதுங்க. வாழ்க்கையில என்ன துன்பங்கள் இருந்தாலும் அவருடைய பாதத்துல போய் கண்ணீர் விடுங்க. கண்ணை மூடினாலுமே உங்க கண்ணு தண்ணி வரணும். அவருடைய பாதத்துல முழ சில பேர் ஜெபிக்கிறத பார்ப்பேன் நானு, எதுக்கு இவங்கெல்லாம் ஜெபிக்கிறாங்கன்னே தெரியாது. நீங்க முழங்கால் போட்டாலுமே அந்த பரலோக துறவு உன் பக்கத்துல வந்துடணும். அவரு கடலை கூட கடந்துருவாராம், ஆனா கண்ணீரை கடக்க மாட்டார். ஏசப்பா எதை கடக்க மாட்டாரு? கண்ணீரை கடக்க மாட்டார். கடலை கடந்துருவாரு, கண்ணீரை கடக்க மாட்டார். உனக்காக ஆகார் குழந்தைக்காக தான் கண்ணீர் விட்டார். ஆகார் யாருக்காக கண்ணீர் விட்டது? தனக்காக கண்ணீர் விடல, தன் குழந்தைக்காக கண்ணீர் விட்டார். கர்த்தர் பெரிய திட்டத்தை வெளிப்படுத்தினார். இவன் பெரிய ஜாதி ஆவான் ஆண்டவர் சொன்னார். இன்னைக்கு உன் குழந்தைக்காக கண்ணீர் விடு. குழந்தைக்கு ஏன் அடிக்கடி பலவீனம் ஏன் வருது? குழந்தைக்கு அடிக்கடி வியாதி ஏன் வருது? கணவன் மனைவிக்குள்ள சண்டை ஏன் வருது? குடும்பத்துல ஏன் காசு இல்ல கையில? குறித்த திட்டம் வச்சிருக்காரு. உன் மனைவி குறித்த திட்டம் வச்சிருக்காரு. அப்பா கிட்ட போய் ஜெபம் பண்ணுங்க. அந்த பரலோக துறவு நமக்கு உண்டு, அது உன்னை கைவிடாது.